தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. அதில் சில ஊர்களுக்கான சிறப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு பொருளை சொன்னாலே டக்குன்னு நம்மளுக்கு அந்த ஊர் ஞாபகம் வந்துடும். அப்படி உங்களுக்கு எந்தெந்த ஊர் ஞாபகம் வந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். பலாப்பழத்துக்கு சிறப்பான ஊர் பண்ருட்டி. மாம்பழம் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும், சேலம். மதுரைன்னா மல்லிகைப்பூ. தூத்துக்குடினா உப்பு மற்றும் மக்ருனி அப்படின்னு நம்ம சாப்பிட்ற ஒரு ஸ்வீட் வகை. கோவில்பட்டி கடலை மிட்டாய். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அல்வானாலே திருநெல்வேலி தான். பால்கோவானாலும் ஸ்ரீவில்லிபுத்தூர். காஞ்சிபுரம் பட்டுக்கு ரொம்ப ஃபேமஸ். திண்டுக்கல் பூட்டுக்கு ரொம்ப ஃபேமஸ். ஆம்பூர் பிரியாணிக்கு ரொம்ப ஃபேமஸ். சிவகாசினாலே சரவடி பட்டாசு தான். பனியன் வகைகள் அப்படின்னாலே நம்மளுக்கு நினைவுக்கு வருது திருப்பூர். கும்பகோணம்னாலே வெற்றிலைக்கு ரொம்ப ஃபேமஸ். மார்த்தாண்டம்னா தேன். ஊத்துக்குளி வெண்ணெய். பத்தமடை அப்படின்னாலே பாய் தான் ஞாபகம் வரும். திருப்பாச்சின்னா அரிவாள். மணப்பாறை அப்படின்னாலே முறுக்கு தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். பஞ்சாமிரதம் அப்படின்னா எந்த ஊர் ஞாபகம் வரும் தெரியும்ல? பழனி தான். விருதுநகர் புரோட்டாவுக்கு ரொம்ப ஃபேமஸ். ராஜபாளையம் நாய். மஞ்சளுக்கு ரொம்ப ஃபேமஸ் ஈரோடு. நீங்கள் இருக்கிற ஊர் எந்த விஷயத்துக்கு ஃபேமஸ் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.